வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்களில் இறைவன் நம்மை வாழ்க்கையின் உண்மையான செல்வத்தை நோக்கி அழைக்கின்றார். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்று இயேசு சொல்கிறார். வாழ்க்கையில் நாம் தேட வேண்டியது பொருட்கள் அல்ல, பரிசுத்தம். நம்முடைய உள்ளத்தை இறைவனிடம் முழுமையாக ஒப்படைக்க இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 11ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம். எல்லா திருச்சபைகளைப் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாயிருந்தது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். 11ஆம் அதிகாரம் 18 மற்றும் 21 முதல் 30 வரை உள்ள இறைவார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, பலர் உலகு சார்ந்த முறையில் பெருமையடித்துக் கொள்வதால் நானும் அவ்வாறே செய்கிறேன். அவர்கள் எதில் பெருமை பாராட்ட துணிகிறார்களோ அதில் நானும் பெருமை பாராட்ட துணிந்து நிற்கிறேன். இப்போதும் ஓர் அறிவிலியைப் போன்றே பேசுகிறேன். அவர்கள் எபிரேயரா? நானும் தான். அவர்கள் இஸ்ரவேலரா? நானும் தான். அவர்கள் ஆபிரகாமின் வழி மரபினரா? நானும் தான். அவர்கள் கிறிஸ்துவின் பணியாளர்களா? நான் அவர்களை விட சிறந்த பணியாளனே. இங்கும் நான் ஒரு மதியீனனாகவே பேசுகிறேன். நான் அவர்களை விட அதிகமாய் பாடுபட்டு உழைத்தேன். பன்முறை சிறையில் அடைப்பட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன். 5 முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய 40 அடி அடித்தார்கள். 3 முறை தடியால் அடிபட்டேன். 1 முறை கல்லெறிப்பட்டேன். 3 முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன். பயணங்கள் பல செய்தேன். அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தூதர்களாலும் இடர்கள். இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன்.
பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசிதாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன். இவை தவிர எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாயிருந்தது. யாராவது வலுவற்றிருந்தால் நானும் அவரைப் போல் ஆவதில்லையா? யாராவது பாவத்தில் விழ நேர்ந்தால் என் உள்ளம் கொதிப்பதில்லையா? நான் பெருமை பாராட்ட வேண்டும் என்றால் என் வலுவின்மையை பற்றியேதான் நான் பெருமை பாராட்ட வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் என்றென்றும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். பல்லவி. ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி. ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான். ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். பல்லவி. ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். ஆண்டவர் இடுக்கண்ணினின்று நீதிமான்களை விடுவிக்கின்றார். நற்செய்தி வாசகம். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 6ஆம் அதிகாரம் 19 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, பவுல் சொல்லும் துன்பங்களும் சுமைகளும் அவர் வாழ்க்கையின் தோல்விகளைப் பற்றிய புகார் அல்ல. அவையெல்லாம் அவர் அனுபவித்த இறை போராட்டத்தின் சாட்சிகள். எல்லா திருச்சபைகளைப் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாக இருக்கின்றது என அவர் கூறும்போது அது ஒரு தொண்டனின் நெஞ்சத்தின் மடிப்பிலிருந்து வரும் ஒரு உண்மையான சத்தம். தாவீது திருப்பாடலில் சொல்கிறார், ஆண்டவர் இடுக்கண்ணிலிருந்தும் நீதிமான்களை விடுவிக்கின்றார். நாம் பிரச்சனையில் இருக்கலாம், ஆனால் நாம் உண்மையாக நடக்கிறோம் என்றால் இறைவன் நமக்காக நிச்சயம் துணை நிற்பார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு நம்மை நோக்கி கேட்டுக்கொள்கிறார், உங்கள் செல்வம் எங்கே இருக்கிறது? அதை ஒரு வியாபார கேள்வியாக அல்ல, ஒரு உள்ளார்ந்த விசாரிப்பாக நாம் உணர வேண்டும். நம் நேரமும் நம் ஆசையும் நம் அன்பும் எங்கு செல்கின்றனவோ அங்கேதான் நம் உள்ளமும் இருக்கின்றது. நாம் அன்றாடம் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு கட்டிடம் போல். அது இந்த உலக வாழ்க்கையை கட்டுகிறதா அல்லது விண்ணரசுக்கு ஒரு வாசல் அமைக்கிறதா? இன்றைய வாசகங்கள் நம்மிடம் கேட்கின்றன, நீங்கள் கட்டும் வாழ்க்கை நிறைவடையும் வாழ்க்கையா அல்லது நிறைவான வாழ்க்கையா? உலகம் பாராட்டும் நிலையை நோக்கி செல்கிறோமா அல்லது இறைவன் பாராட்டும் நிலையை நோக்கி செல்கின்றோமா? நம் முயற்சிகளின் மையம் எங்கே இருக்கின்றது? நம் நம்பிக்கையின் அடித்தளம் எங்கே இருக்கின்றது? அதையே இந்த வாசகங்கள் நம்மிடம் விசாரிக்கின்றன.
ஜெபம். ஆண்டவரே, நான் கட்டும் வாழ்க்கை உமக்கே பொருந்தும் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உலகம் பாராட்டும் பொக்கிஷங்களை நாடும் மனதை குறைத்து உம்மையே என் முழு செல்வமாக ஏற்கும் சுத்தமான உள்ளத்தை எனக்கு தாரும். என் ஒவ்வொரு முயற்சியும் உலகத்தில் மரபு அமைக்க அல்ல, விண்ணகத்திற்குள் ஒரு பாதையை அமைக்கவே இருக்கட்டும். என் எண்ணங்களும் செயல்களும் இச்சைகளும் உமது திருவுள்ளத்துடன் ஒத்துப்போகும் அளவிற்கு என் மனதையும் வழியையும் மாற்றும் கிருபையை தாரும். பவுலை போல் சுமையால் சோர்ந்த போதிலும் அன்பால் செயல்படும் நெஞ்சம், தாவீதைப் போல் துன்பத்தில் இருந்தாலும் நம்பிக்கையை இழக்காத நாவு, மத்தேயுவின் வழியாக உம் வார்த்தையை கேட்டு என் உள்ளத்தை திருப்பும் அதிர்ச்சி, இவை அனைத்தும் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். ஆண்டவரே, நான் தேடுவது உமது இதயத்தை மட்டுமே. அங்கேதான் என் அமைதியும் என் செல்வமும் என் சிறப்பும் இருக்கின்றது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.